கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை நாம் தவக்காலத்தினுடைய நான்காவது வாரத்தில் இருக்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைய இறை வார்த்தைகளை நாம் நன்கு கவனித்தோம் என்றால் இரண்டு பாடங்களை மிக தெளிவாக இறை வார்த்தைகள் எடுத்து இயம்புகின்றன. முதலாவதாக பார்க்கும் பொழுது, ஏழை எளிய மக்கள், கல்வி அறிவு அற்றவர்கள் இறைவனை தேடி எப்படியாவது இறை வார்த்தையை நம்பி இயேசுவை தன்னுடைய சொந்த மீட்பராக, மெசியாவாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இன்னொரு ஒரு தரப்பினரை பார்க்கும் பொழுது அவர்கள் ஆன்மீக அகந்தை உள்ளவர்களாக, பொருளாசை உள்ளவர்களாக, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக, வெளிப்படையான ஒரு மெசியாவாக தங்களையே காண்பித்துக் கொள்கிறார்கள். இந்த ஏழை எளிய மக்களை, இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களை சபிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை என்று சாடுகிறார்கள். இப்படிப்பட்ட தரப்பினர்தான் இன்றைய இறை வார்த்தை படம் பிடித்து காட்டுகின்றன. இன்றைய முதல் வாசகத்திலே எரேமியா பதினோராவது அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது வரை உள்ள இறை வார்த்தைகளை பார்க்கும் பொழுது, நல்ல இறைவாக்கினர்களை, நீதிமான்களை எப்படி சதித்திட்டம் செய்து எப்படி அவனை ஒழித்து கட்டுவது என்று ஒரு தரப்பினர், ஒரு கும்பல் எப்பொழுதுமே அலைந்து கொண்டிருப்பதை மிக அற்புதமாக காண்பிக்கிறது. ஆனால் எரேமியா இறைவனையே நம்பியவராக தீர்ப்பு அவரிடமே வர வேண்டும் என்று கடவுளிடம் தஞ்சம் புகுகின்றார். நற்செய்தி வாசகத்திலே பார்த்தோம் என்றால், இயேசுவை சாதாரண அடித்தட்டு மக்கள், கல்வியறிவு அற்றவர்கள் இறை வார்த்தையை நம்பி இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்கிறார்கள். பல்வேறு விதமான கருத்துக்கள் வருகின்றன, பிளவு ஏற்படுகின்றது. ஆனால் நன்கு கற்றவர்கள், சட்டத்தை நீர்போல் குடித்தவர்கள், பரிசேயர்களும் தலைமை குருக்களும் தலைவர்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் அவர்கள் இயேசுவை பிடித்து வர வேண்டும் என்று காவலர்களிடம் ஆணையிடுகின்றார்கள். காவலர்கள் சென்று இயேசுவையினுடைய வார்த்தைகளை கேட்டு பிரமித்து அவர்களும் இயேசுவை நம்பிவிடுகிறார்கள், அவர்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்கள். வரும்பொழுது பரிசேயர்களும் மற்ற தலைவர்களும் கேட்கும் பொழுது நீங்களும் ஏமாந்து போனீர்கள் என்று சொல்கிறார்கள். அந்த காவலர்கள் சொல்கின்ற ஒரு வார்த்தை தான் நம்மை இன்று தொட வேண்டும். இவரை போல ஒருவரும் இதுவரை பேசியதே இல்லையே. கடவுளுடைய இயேசுவினுடைய அந்த வல்லமையான வார்த்தை இந்த சாதாரண அடித்தட்டு மக்களான இந்த காவலர்களுடைய உள்ளத்தை கிழிக்கின்றது. இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ஆனால் எப்பொழுதுமே சட்டத்தை ஆராய்ந்து படித்தவர்கள் பரிசேயர்கள் அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் ஒரே ஒரு பரிசேயர் மட்டும், நிக்கதேம் என்கிற அந்த பரிசேயர் மட்டும் இயேசுவை இரவு நேரத்திலே சென்று அவரை தேடி அவரிடம் கற்றுக்கொண்டு அவரை ஏற்றுக்கொள்கிறார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த இறை வார்த்தைகளை நாம் தியானிக்கும் பொழுது நம்முடைய வாழ்விலே இயேசுவை அவர் வார்த்தை மூலமாக நாம் அனுபவிக்கின்றோமா? அல்லது ஆன்மீக அகந்தைகளாக இயேசுவை ஒரு ஊறுகாவாக, ஒரு விதண்டாவிதத்திற்காக, வெளிப்படையான ஒரு ஆன்மீகத்திற்காக நம்மை மறைத்து கொண்டு நாம் நல்ல பக்தியானவர்களாக வெளியே காண்பித்துக் கொள்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஜெபிப்போமா? அன்பு இயேசுவே, சாதாரண மக்களைப் போல நாங்களும் உம்முடைய வார்த்தையை உணர்ந்து உம் சீடர்களாக தினமும் நடக்க வாழ எங்களுக்கு உதவியருளும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.